இதுவும் நல்லா கஷ்டம். என்னையும் சேர்த்து
ஏன் வாய காமி.
யாருக்கான போச்சா ஊசி?
வாழ்க்கையில் யூடியூப்ல போடுறாங்க இல்லையா, அது அது மாதிரி அவன் பிளான் அவங்க.
இந்த ஊசி போச்சா யாருக்கானா?
ஆ
போய் ஸ்டார்டிங்லேயே அவனை ஊந்துக்குது.
யாரா?
அவங்க வந்து பார்த்து போய்க்கிறாங்க.
அது ரெண்டு போச்சு போச்சாடா, தேங்காய் மரத்து போச்சு.
பூச்சியை கொஞ்சம் கலக்குறேன், பூச்சி கலக்குறேன்.
இல்ல அப்படி பார்த்தா உன்னை எதுவும் மண்டல உன்ன
யாரா நம்ம போய் அங்கே நாட்டுக்கு போகிறோம்.
இல்ல கேட்டு கேட்டு இருக்கான் வரான். ஏய் பச்சை தலை
வாயா ஏய்,
ஐயோ
பூச்சி நெருப்பு கிடையாது.
எனக்கு ஏன் டவுட் கேட்க மாட்டேன்.
அப்படி இழுத்து விடு, அப்படி இழுத்து.
இல்ல கடிக்க நீங்க ஒரு வேலை செய்யுங்க. ஏய் டக்குனு கொஞ்சம் ஐந்து கொஞ்சம் வாய்
பூச்சி நெருப்பில் போடாது. ஓ ஆமாம்,
எச்சு பட்டுச்சான வரத்துல இன்னொரு பகலமா
நாடே நக்கிட்டேன்.
இல்ல கொஞ்சம் நக்கிட்டோம்னா இது பண்ணிட்டுருவாங்க.
அழுகழுகா நான் தண்ணி பிடிக்கத்தேன்.
கடிக்காது.
ம் கை நோய் இருக்கணும், அழுக்கும் கூடாது இதுக்கு.
நான் நான் தான் இப்போ அழுகழுகாக கத்தேன்.
இல்லை ஓ குளிச்சுட்டு வரக்கூடாது, அழுகாத்த கைக்கிட்டல.
அழுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, உடம்பு சோப்பு போட்டுக்கிட்டு குளிச்சுட்டு வரக்கூடாது. ஆ
வா, இப்படியா நெருப்பு போட்டது சாத்தா.
வாசனை அடிக்கூடாது.
ஏய் தலைப்படுற பச்சை தலைப்படுற.
டேய் டேய் தலையை போடுறா.
அது ஏறாண்டா, இவன் நின்றுக்கிட்டு இருக்கிறான்.
ஏதா
நூறு அப்படி விட.
இன்னொரு
ஆ
போய் முத்த ஆ வீடியோ வேற,
இந்த அப்படி கையை வச்சு மறந்து பாரு.
வீடியோ எடுக்க தெரியல.
ஆ இப்போ கிளம்பிட்டு பாரு போக.
அது கீதை பாரு, இந்த சேனல் எடுக்கல நம்மனா.
ஒரு போய் குச்சி எடை முத்து ஃபஸ்ட்டு.
பூராக்கையும் எடுங்கலையா? இது பச்சை தலையை போட்டுங்க. பரவாயில்லையே, இதுவும் பேண்ட்டு இல்லை பேண்ட்டு
முத்து மொத்தத்தையும் காலி கொடுத்தத.
பேண்ட்டு வேறு தொலைச்சிக்கிட்டு பேண்ட்டு.
அது நீ கீதாடா எங்க இது?
ஆ
அப்படியே பா. ஏ அதை அப்படியே விட்டுரு,
ஒன்றும் தெரியலையா?
ஏய் இல்லைடா,
இத்த விட்டுரு.
ஏ இதில் பாரு எல்லாம். இந்த
ஆஹா இல்லை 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 இல்லை.
ஏறாட்டில் பாரு.
ஏய் இது இராட்டில் கத்து குஞ்சு.
ஆ
அந்த இராட்டு அந்த மொத்த இராட்டை அப்படியே விட்டுரு.
ஆ
அது முத்தராடதெல்லாம் விற்க முடியாது. அது இருக்குதுடா சைடில், சைடில் இருக்குது பாரு.
ஆ
ஏய் தடவாத முத்து முத்து
ம்
லைட்டாக இருக்குது, அப்படியே விட்டுரு,
இல்லை அது விட்டுரு, அப்படியே விட்டுரு.
சரி விடு.
அதை அப்படியே வச்சிரு.
அப்படியே வச்சுரு.
வச்சுட்டு இன்னொன்று இருக்குது பாரு, எடு.
ஆ
அவள்தான் புகையை கிளப்பி போட்டு நிறுத்திட்டாங்க.
போடுங்களா?
ஏய் புகை போடு,
ஏய் தேக்காது போ.
தேக்காத பூச்சி தேக்காத, நேரம் வந்துடுறா.
முத்துக்கு
சரி சரி போ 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 போ.
முத்து அப்படி ஜெயிச்சு
இவங்களை எடுத்து போங்க.
முத்து ஒரு பூச்சா
இது எங்க காதுக்குள்ள பூந்துட மாட்டேங்குது.
நீக்குதா இப்போ அதில் இருக்குதா இல்லையா?
இருக்குப்பா இருக்கு, நேத்தே எடுத்து பார்த்துட்டோம்.
காதுகள் பூந்துருமா?
நல்லா கிளாஸ் பண்ணாதனால தான் இவ்வளோ பிரச்சனை.
போடுறா, அதை மசிர போடுறா.
ஐயா பத்த கூட இல்லையா? புகத்தாயின கிளம்பணும் தம்பி.
சுத்தமாக அஞ்சு போட்ட.
அது அப்பயும் அது அப்பயும் பயப்படலப்பா.
பீஸ் பீஸ்
ஓடுங்களா?
அது அப்பயே அஞ்சு இல்லையே.
அதுல இருக்கப்பா லாஸ்ட்ல இருக்க மட்டும் பாரு.
அது ரெண்டு பீஸ் இருக்கும்.
பார்த்தியா, வெயிலுக்கு அதுக்கும் காஞ்சிதான் பிடிச்சிச்சு நெருப்பு.
ஐடா கடைப்பா போக மாட்டேன்.
செம்ம பிடி பிடிக்கும். அது வயசான சாதாரணமா ஆகி மாட்டேங்குதா?
போக அங்கே போனோம்டா, கெட்ட கத்தனால தான் அது நீ
புகை எப்படி போடணும்னு தெரியுமா?
ஆ
எறா எறா எறாத.
கைக்குள்ளே சேர்த்துட்டு வாடா அவனை, அதுக்கு தான். ஏய் போடாத நீ
ஒண்ணுக்கா எடுக்காங்க தான் கஷ்டம்.
நீக்குதுடா டேய்.
நீக்கத்தினால தான் பிடிக்குது தெரியல.
செஞ்ச இன்னி பத்தியா பரவாயில்லையே, இது முத்து கூட பரவாயில்ல.
அப்படியா அப்படியா அப்படியா
கைமா பிடிக்கல தெரியல.
கீதா பாரு.
ஒன்றும் இல்லை, வீசுற
அவன்கிட்ட போயிட்டு
ஏய் விசிறா விசிறா அது
இருந்துச்சுப்பா,
அது லாஸ்ட்ல இருக்குது பாரு. நீ நீ போயா முத்துக்கு தெரியல.
பண்ண கஷ்டம்.
அது விசிறு, அப்படி விசிறா விசிறா முத்து.
இந்தா அதை விசிறு.
இருந்துச்சுப்பா.
ஆ முள்ளு எப்படிங்க கேட்காது.
ஏய் இப்போ நம்ம அன்றைக்கி கலக்கந்த கலக்கந்துலேருந்து இது இது உருவாகும் தான் இதுதான் நெய்.
ஆமாம் செம காட்டு. ஆ
ஏமா கையால இல்லை, அது ராசியில் இருக்கிற தூக்கு.
எத்த விட்டுருவாங்க. அதான்
ஏய் அது மூடணுமே போயா.
இது இந்த பீட்ல இருந்தது ஏன் சஞ்சய் இந்த பீட்ல இருந்தது ஏத்தப்பங்களா?
ஏதுல அது
இதுல
இப்போ வியாபாரம் போக போகிற சீரியல்னா நான் பண்ணுறேன். பச்சை
பச்சை தாள
இது அது போடுறேன்டா.
முத்துக்கு ஒருத்தாரங்க ரொம்ப கிளாஸ் பண்ணுறேன்.
அப்படியே குதிக்கிட்டே போய்க்குதா.
சிறான புடி பிடிக்குது. ஆள இது நெருப்பும் பாக்குது, திரும்பும் பாக்குது.
அது பாரு, கரெக்டாக கொண்டு போய் பூச்சி எல்லாம்.
கடிக்கிற கடி அப்படி கடி கடிக்கிறீங்க கடிக்கிறதுக்கு இது நீ
ஏய் இந்த மசிறு எடுத்து போடுறேன் இப்போ, தேங்காய் மசிறு எடுத்து போடுறேன்.
கிடைக்கிட்டாக்கா உடனே அப்படியே கையை போட்டுட்டே நேரத்தா செஞ்சு இல்லைன்னா ஒரு வேலை பண்ணோம்.
ஆ
பூசி போய் பூசி போய் உட்காரும்.
அடியில் வர்றான் தூக்கூடாது.
மசிரை போட்டு அது மேலே போடுங்க.
தட வந்துடும்.
ஆ போயிடியா இங்கே நான் தான் எடுத்துக்கிட்டு தர்றேன் ரெண்டு. அந்த லாஸ்ட்டில் இருக்குதே இது
ராசியில் கத்தி இது பிடிக்கிற புடிய கைமான புடியால எல்லாம் கைக்குது.
எடுக்க முடிஞ்சா எடுங்க, இல்லை மூ மூடி விட்டுருங்கோ.
வேஷம் ஏறி ஏறுது.
முத் முத்து அதை எடுத்து அடுக்க நாடகத்தை
தெனை மாத்துக்க விடு,
இது அந்த போயிட்டுல அடிக்கிடு.
குச்சிங்களா
இது
அது அதை விட்டுரு. அதில்
அது மேல் மூடி.
அது அப்படியே க கவித்து விடு முத்து.
ஏ கவுத்தாத நீ
ஏய் போக இந்த பாரம் போகுதுடா,
புகை அந்த பக்கம் யாருங்க
அப்படி போடணும் அவன் காலுக்கு.
அதை எடுத்து கவுத்து முத்து.
அது காலுக்கு பண்ணணும், அனானு பண்ண மாட்டேங்குது.
எல்லாத்தையும் கிளம்புது.
எத்தனைப்பா எடுத்தீங்க இதில்?
இல்லைடா, ஏ இல்லாத்தால விட்டுறா, அதெல்லாம் இல்லை.
இல்லை எங்கே செஞ்சேன்?
அதெல்லாம் பாலிசி பரத்தேன்னு அதை
அதுதான் இல்லை.
அதுதான் கடிக்குது.
நான் பண்ணணும் தெரியுமா?
இப்போ இதை மட்டும் அடிக்கி
அடுக்கடா, அதை எடுத்து அப்படி வீடா, அதை எடுத்து வீ.
அது தூர தூரமாவி அவள் தானே அது குச்சி.
ம்
ஒரு குச்ச
அலாப்பான உரமா இல்லைன்னா வாட்டமா காட்டு.
முத்து தாப்பு போடு டக்குன்னு.
டாப் எடுத்து போடு.
நீ நடிச்சு
இல்லை, ஆ அதை எடுத்து போடு.
எடுத்தா மேலே அது மேலே
அப்படி வீச்சு விட்டுரு, அவ்வளோ தான்.
அவ்வளோதான்.
இந்த வந்து
சுத்தமாக நீர்பை
இது இந்த பீச்சு.
அவள்தான் ரெண்டு தான்.
அதை அழிச்சிட்டுமே.
அதுதான் ஐஷா.
இழுத்து இழுத்து
அதை இன்னொன்று ஒரே ரெண்டு ராடை வச்சுட்டு மீதி ஃபுல்லாக கட் பண்ணி கட் பண்ணி கிடாச்சு வந்தோம்.
அது
ஆமா.
அப்போ தான் நீ விற்கிது.
இது கிழக்கந்தனால ரொம்ப பிரச்சனை.
தடை
கிளகவும் கூடாது, ஐக்கானா ஒரே மாட்டம் இருக்கும்.
அப்படி ஒரு தட்டு வீட கரெக்டான இதில் வீடா.
ஆமா அப்படின்னா அவரு இங்கே வீடியோ மேன் வீடியோ மேன்.
இதில் ரெண்டாவது ஃபுல்லாக பெட்டி ஃபுல்லாக வைக்கல, பெட்டி ஃபுல்லாக வைக்கல, ஒரே ஒரு அந்த ஒரு இது மட்டும் வைக்கிறாங்கல்ல,
பீச்சை ஏதோ ஒன்று வீக்கிட்டு எடுத்து போயிடலாம். பூச்சியை கை கொடுத்தோம்னா பூச்சி போயிடும்.
ம்
அது மட்டும்தான் கேப் இருக்கணும்.
சூடு முடிக்கிட்டு இருக்குது.
ஜாஸ்தி கேப் விட்டாங்க.
மனுஷனா வேணும் பூஜா அது வேலை
தெத்தல தெத்தல.
பூச்சி ஏற்பட்டு திரும்ப நம்ம கற்றுக்கிட்டோம்.
ஏய் நீ பூச்சி எடுக்கும் அந்த
வெந்துருமா பாரு பூச்சி.